Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எந்த படத்தை ரிவ்யூ பார்க்க போறோம்னா, Abigail அலிஷாவுடைய அழகான நடிப்பில் டெய்லருடைய சூப்பரான டைரக்ஷனில் இந்த திரைப்படம் ரெடியாக இருக்குது. எதனால் அலிஷாவுடைய அழகான நடிப்பில் என்னென்னா, இந்த படத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்விட்ச் இருக்குது. ரொம்ப பயங்கர அழகான ஒரு குழந்தையாகவும் இருப்பாங்க. இன்னொரு ஒரு பக்கம் நம்ம யோசிக்காத லெவலுக்கு ஒரு டெரரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு ஸ்விட்சையும் அவர் ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணி, அதுவும் இந்த வயசில் ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. முக்கியமாக ஒரு சில இடங்களுக்கு அவங்களுக்கு ரெண்டு மூணு எமோஷன்ஸ் வருது. பயங்கர லாஃப் பண்ணும், ரொம்ப பயங்கரமாக அழுகணும், இன்னொரு பக்கம் வெறித்தனமான ஒரு வில்லத்தனத்தை காட்டணும். இது எல்லாத்தையுமே அவங்களுடைய டாப் நாச் பர்ஃபார்மன்ஸில் பிளாஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லுவோம். இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபாதர் வந்து ஒரு நாலஞ்சு பேரை கூப்பிட்டு, அப்பா இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணை நம்ம கடத்தணும், அவங்க அப்பா கிட்ட வந்து நம்ம ஃபோன் பண்ணி காசை பறிக்க போகிறோம், காசு வந்தவொடனே அந்த பொண்ணை விட்டுட்டு நம்ம இங்கேருந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறாரு. இந்த அஞ்சு பேரும் ஓகே, இந்த பிளான் நல்லா இருக்குது, நம்மளும் எல்லாருக்குமே பண தேவை இருக்கிறதுனால சரின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிட்டு அந்த பிளானுக்குள்ளே போகிறாங்க. போய் அந்த பொண்ணையும் கடத்திடுறாங்க. இவங்க எல்லாருமே வீட்டுக்குள்ளே இருக்காங்க. அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னும் போது தான் ஒரு பயங்கரமான மிஸ்டீரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அந்த வீட்டில். அப்போ தான் இவங்களுக்கு புரிய வருது, அந்த பொண்ணை கடத்துறது நாம இல்லை, இது நமக்கு வச்ச ட்ராப்புன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் அந்த வீட்டில் என்ன மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்குது, கடைசியில் அந்த வீட்டிலேருந்து அந்த அஞ்சு பேரும் வெளியில் வந்தாங்களா இல்லையான்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. இந்த படத்துடைய ஸ்க்ரீன் பிளேவாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் படத்துடைய ஃபஸ்ட் ஹாஃப் அவங்க செட் பண்ண விதம். ஏன்னா படத்துடைய ஃபஸ்ட் ஹாஃப்ல கிட்டத்தட்ட ஒரு எண்ட், அதை பற்றின இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் முன்னாடி வரைக்கும் நம்ம கதையே சொல்லாமல் அவங்க போகிற இந்த படம் பார்க்கும்போது, நம்ம ட்ரெய்லர் பார்க்கும்போது என்ன ஒரு இம்பேக்டில் இருக்குமோ அந்த ஒரு இம்பேக்டில் தான் போயிட்டே இருக்குது. கடைசியாக அந்த டுவெண்ட்டி மினிட்ஸில் ஒரு ஹை பாயிண்ட் கொடுத்தோன்னே படத்தோடைய செகண்ட் ஹாஃப் மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்தது. மறுபடியும் டுவர்ட்ஸ் the end படத்துடைய செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறமா இந்த படத்துடைய ட்ராவலும் இந்த கதைக்கு என்ன தேவையோ அது கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இந்த கதையில் எக்ஸ்ட்ராடனரியான நிறைய நல்ல விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. முக்கியமாக ஒருத்தனுக்கு ஒரு ஆசை அப்படின்னு இருக்கும்போது அந்த ஆசை எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போகும், அந்த ஆசை எந்த அளவுக்கு அவனை சைக்கிக்காக யோசிக்க தோணும், அது எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அழிவை நோக்கி அவனை கொண்டு போய் விடுன்றதை இந்த படத்தில் ஒருத்தர் கண்ணாடி போட்டுட்டு ஒரு கேரக்டர் வர்றாரு. அந்த கேரக்டருடைய ஆர்க்கில் அதை ரொம்ப அழகாக ரொம்ப கிளாரிட்டியோடு காமிச்சிருப்பான். இன்னொரு ஒரு பக்கம் நம்ம ஒருத்தவங்க மேலே உண்மையாகவே அன்பாகவும் பாசமாகவும் இருந்தால் அது சைத்தானாக இருந்தாலும் நமக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்றது அந்த ஒரு ஆர்க்கில் ஒன்று காட்டியிருப்பாங்க. இன்னொரு ஒரு பாயிண்ட் வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு அம்மா, அவங்க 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 வந்து அவங்க பையனை அவ்வளோ லவ் பண்ணுறாங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட அந்த பையன்கிட்ட வாய் திறந்தோ இல்லை அவங்க நேரில் பார்த்தோ சொன்னதே கிடையாது. அந்த அம்மாவோட எமோஷன் அந்த கடைசி ஒரு சில நிமிடங்களில் எப்படி இருக்கும் அப்படின்றதுலாம் பயங்கர ஹை பாயிண்ட்டாக இருந்துங்க. ஒரு ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான், ரொம்ப சின்ன விஷயத்தில் இருக்க அந்த பெயினும் அந்த சந்தோஷமும் இருக்குது தெரியுங்களா. அது வந்து எவ்வளோ காசு கொடுத்தாலும் அதை ஈடு இணையே பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்களே, அது இந்த படம் பார்க்கும்போது இந்த ஒரு சில சீக்வன்ஸுக்கு நமக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக புரிஞ்சிடும்.
பட் கதையாக பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, நிறைய ஓட்ட உடசல்லாம் இருக்கு. ஏன்னா ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க, நார்மலாக ஒரு டோர்ஸ் மட்டும்தான் க்ளோஸ் ஆகிருக்கு. அந்த டோர்ஸை உடச்சிட்டு அவங்களால வெளியே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லாஜிக்கல் கொஸ்டின்ஸ்லாம் வருது. அதை மீறி இந்த படத்துலையும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலுமே வந்து அவங்களால ஈஸியாக எஸ்கேப் ஆக முடியும் அப்படின்ற ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே தான் இந்த ஒரு அஞ்சு பேரும் இருக்காங்க. இன்னொரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலஞ்சு கேரக்டர்ஸ் காட்டுறாங்க. அந்த நாலஞ்சு கேரக்டர்ஸில் ஒரு சில கேரக்டர்ஸ் வரும்போது பயங்கர ஃபன்னாக இருக்குது. இன்னும் ஒரு சில கேரக்டர்ஸ் வரும்போது நமக்கே டவுட் வருது. என்னதான் அவங்களுடைய கேரக்டராகவே சின்ன வயசுலேயே இப்படி இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு இடத்துல அவங்க நார்மலாக யோசிப்பாங்களே, இவ்வளோ பெரிய ஒரு ஆபத்தில் இருக்கும், இந்த நேரத்தில் நம்ம விளையாடக்கூடாது, நம்ம ரொம்ப சீரியஸாக இருக்கணும், நம்ம உயிருக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் தரணும்னு சொல்லிட்டு அதை இவங்க மிஸ் பண்ணிட்டாங்களோ அப்படின்றதையும் தோணுச்சு. டுவர்ட்ஸ் the எண்டில் அவங்க கொடுத்த ஒரு ஸ்வீட்டான ஒரு சர்ப்ரைஸ் கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து மைண்ட் ப்ளோயிங்காக பிளாஸ்டாக இருக்கும். பட் இருந்தாலும் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா படத்தோடைய இன்னொரு ஒரு பார்ட்டுக்கான ஒரு லீடாக கொடுத்துருந்த மாதிரி இருந்தது. அந்த லீடுக்கு ஏதாவது ஒரு பரபரப்பாக எக்ஸாம்பிள் இந்த மார்வல் படங்கள்லாம் பார்க்கும்போது எண்ட் கிரெடிட்ஸ்லாம் கொடுப்பாங்க, அந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் கொடுத்துருந்தா இன்னும் பயங்கர எக்ஸ்ட்ராடினரியாக எக்ஸைட் பண்ணியிருக்குமோ ஆடியன்ஸுன்ற ஒரு ஃபீல் எனக்குள்ளே இருந்துச்சு. இதை தாண்டி நீங்கள் இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் தந்துன்றதை கமெண்ட்ஸ் பண்ணி ஷேர் பண்ணிக்கோ. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். டாடா பாபா சொல்லி நான் பிரவீன் கேஎஸ். பாய்.